வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த வருஷம் எல்லாருக்குமே அழகான நினைவுகளை கொடுத்துட்டு போயிருக்குன்னு நம்புகிறேன். எனக்கும் நிறைய அழகான நினைவுகளை கொடுத்துட்டு தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட நான் கதை எழுத ஆரம்பித்து நாலு வருஷம் ஆகுது. பிஜி செகண்ட் இயரில் இருக்கும்போது ஆரம்பித்தேன். இப்போது எனக்கு ரெண்டு வயசில் ஒரு குழந்தையே இருக்குது. நாலு வருஷமாச்சு. ஆனால் இடையில கல்யாணம், குழந்தைன்னு கொஞ்சம் கதை எழுதுறதுக்கு கேப் விட்டுட்டேன். சொல்லப்போனால் போன வருஷத்துலேருந்து தான் மறுபடியும் அந்த கதையெல்லாம் தூசு தட்டி எழுப்பி மறுபடியும் எழுதவே ஆரம்பித்தேன். எப்படியோ ஒரு மூணு கதையை முடித்து நாலாவது கதை எழுதிட்டுருக்கேன். எனக்கு இது ஒரு சந்தோஷமான முன்னேற்றம் தான். என்னுடைய எழுத்து பயணத்தில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு முதல் அடி எடுத்து வச்சிருக்கிறேன். பிறந்திருக்கிற புது வருஷத்தில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாருமே புது வருஷத்துக்கான ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எனக்கும் ஒரு ரெண்டு ரெசல்யூஷன் இருக்குது. பார்ப்போம், இந்த புது வருஷம் அதை நடத்தி கொடுக்குன்னு நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுடைய ஆசைகளும் நடைபெறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சொல்லப்போனால் ஆம்பிஷன் வேறு பேஷன் வேறேங்கிறத கற்றுக் கொடுத்தது கடந்து போன வருஷம்தான். உங்களுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு பேஷன் இருந்தால் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ண பாருங்கள். எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் நமக்கு பிடிச்சதை செய்யும்போது அதிலிருந்து கிடைக்கிற சுகம் தனிதான். ஓகே, கதைக்குள்ளே போவோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள். முடிவோடு எழுந்தாள். சரியாக அந்த நேரம் வெளியே ஹாலில், என்னப்பா தம்பி, வீட்டில் எல்லோரும் இருக்கீங்களா? நித்திலாவின் பெரியம்மா கனகத்தின் குரல் கேட்டது. வாங்க அண்ணி, வாங்கக்கா. கிருஷ்ணனும் மீனாட்சியும் அவரை வரவேற்கும் ஒலி கேட்டது. ஐயோ, இந்த பெரியம்மா எதுக்கு இப்போ வந்திருக்கு? நானே ஒரு வழியாக தைரியத்தை திரட்டி அவங்க கிட்ட சொல்லிடலாம்னு நினைச்சேன். இனி இவங்க போன பிறகுதான் பேச முடியும். சோர்வோடு கட்டிலில் விழுந்தவளின் காதில் வெளியே நடக்கும் உரையாடல்கள் வந்து விழுந்தன. வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா அண்ணி? அண்ணா எப்படி இருக்காங்க? கிருஷ்ணன் விசாரிக்க, ம் எல்லோரும் நல்லா இருக்காங்க. எங்கே உன் பொண்ணு நித்திலாவை காணோம்? வீட்டை கண்களால் துளாவியபடியே வினவியவருக்கு, அவள் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த அலுப்புல தூங்கிட்டு இருக்காக்கா. நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றேன் என்றபடி சமையலறைக்குள் செய்ய செல்ல முயன்ற மீனாட்சியை தடுத்தவர், காஃபி எல்லாம் வேண்டாம், இப்படி வந்து உட்கார், உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும் என்றார். மீனாட்சிக்கு பக்கென்று ஆனது. ஐயோ, இந்த அம்மா பேசினாலே ஏதாவது வில்லங்கமாகத்தானே இருக்கும். மனதிற்குள் பயந்தபடியே அமர்ந்தார். உள்ளே அமர்ந்திருந்த நித்திலாவும், அப்படி என்னதான் பேசப்போகுது, பீடிகையெல்லாம் பலமா இருக்கு, யோசித்தபடியே காதை தீட்டிக்கொண்டு அவர் பேசுவதை கவனிக்க ஆரம்பித்தாள்.
நித்திலாவுக்கு எப்போ கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கீங்க? மாக்கி மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? மெதுவாக பேச்சு கொடுத்தார். உங்களுக்கெல்லாம் சொல்லாம பார்க்க ஆரம்பிக்க மாட்டோம் அண்ணி. அவள் வேலைக்கு வேற போய்கிட்டு இருக்கிறா. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். பிடி கொடுக்காமல் நழுவ பார்த்தார் கிருஷ்ணன். இன்னும் நாலைந்து மாதங்கள் கடந்த பிறகு மகளின் திருமண பேச்சை ஆரம்பிக்கலாம் என்பது அவருடைய எண்ணமாக இருந்தது. நீ இப்படியே தள்ளி போட்டுட்டே இரு. அங்க சென்னையில உன் பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா தெரியுமா? கனகம் நீட்டி முழக்க கேட்டுக்கொண்டிருந்த நித்திலாவிற்கு அடிவயிறு பிசைந்தது. ஒருவேளை இந்த பெரியம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? கடவுளே! நகத்தை கடித்து துப்பியபடி அமர்ந்திருந்தாள். என்ன அண்ணி, என் பொண்ணு சென்னையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா, இதுல என்ன இருக்கு? கனகத்தின் பேச்சை கேட்டு முகம் சுளித்தவாறு கூறினார் கிருஷ்ணன். ம் ம் நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்கணும் உன் பொண்ணு வேலை பார்க்கிறான்னு. அவ அங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா தெரியுமா? மகளை பற்றி பேசவும் கேட்டுக்கொண்டிருந்த மீனாட்சிக்கு கோபமாக வந்தது. எதுக்கு அக்கா இப்படி நீட்டி முழக்கிறீங்க? என் பொண்ணு சென்னையில ஆபீஸ் வேலைதான் பார்க்கிறாள், போதுமா? சற்று காரமாகவே திருப்பி கொடுத்தார் மீனாட்சி. ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தான் உங்க பொண்ணை மெச்சிக்கணும். ஏன் தம்பி, அவளை சென்னைக்கு அனுப்பும் போதே வேண்டாம்னு நான் தடுத்தேன். என் பேச்சை நீ கேட்டாதானே? என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு பெருசா பேசி அனுப்பி வச்ச. இப்ப பாரு, நாம தான் கிடந்து தவிக்க வேண்டியதா இருக்கு. மனதில் வன்மத்தை வைத்துக்கொண்டு கொட்டி தீர்த்தார். நித்திலாவின் நிலைமையை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இதயம் துடிக்கும் துடிப்பு அவளது காதில் விழுந்தது. எங்கே கையை எடுத்தால் இதயம் வந்து வெளியே விழுந்து விடுமோ என்ற அச்சத்தில் நெஞ்சை அழுத்தி கொண்டு அமர்ந்திருந்தாள். கிருஷ்ணனுக்கும் மீனாட்சிக்கும் சுத்தமாக இந்த பேச்சு பிடிக்கவில்லை என்பதை அவர்களது சுளித்த முகங்களே கூறியது. அன்னைக்கு சொன்னதையே தான் இப்பவும் சொல்றேன் அண்ணி. என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் நம்பிக்கைக்கு குறைவு வர்ற மாதிரி அவள் நடந்துக்க மாட்டாள். ஆணித்தரமாக கூறியவரின் வார்த்தைகளில் அவர் தன் மகளின் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை பளிச்சிட்டது. தன் தந்தையின் வார்த்தைகளில் கண்களை மூடிக்கொண்டு மௌனமாக கண்ணீர் வடித்தாள் நித்திலா. இல்லப்பா, உங்க நம்பிக்கையை நான் காப்பாற்றல. அவள் மனம் மருகி தவித்தது. ம் ம் நொடித்தவாறே கிருஷ்ணனை ஏறிட்ட கனகம், உன் பொண்ணு உன் நம்பிக்கையை கொன்னுட்டா தம்பி. அங்கே சென்னையில ஒரு பையன் கூட சுத்திக்கிட்டு இருக்காளாம். நம்ம சதாசிவம் இருக்கிறான்ல, அதுதான் உனக்கு கூட கொழுந்தன் முறை ஆகுதே. அவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னை பக்கம் போனானாம். அப்போ உன் பொண்ணை ஒரு பையன் கூட பார்த்திருக்கிறான், அதுவும் நெருக்கமா. அவர் கூறிக்கொண்டே போக, போதும் நிறுத்துங்க அண்ணி, இப்படி என் பொண்ணு மேல அபாண்டமா பழி போடாதீங்க, சற்று குரலை உயர்த்தி கத்தினார் கிருஷ்ணன்.
உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கிறாளக்கா, இன்னொரு பொண்ணை பத்தி இப்படி யோசிக்காம பேசாதீங்க என்ற மீனாட்சியின் குரல் நடுங்கியது. நித்திலாவோ உச்சக்கட்ட அதிர்ச்சியில் சிலையாய் சமைந்திருந்தாள். அவள் கண்களில் இருந்து மட்டும் கண்ணீர் வற்றாத ஜீவநதியாய் பெருகி கொண்டிருந்தது. என்னுடைய பெத்தவங்களுக்கு இப்படி ஒரு அவமானத்தை தேடி தந்துட்டேனே, அவங்களை பார்த்து இன்னொருத்தர் கேள்வி கேட்கிற மாதிரி பண்ணிட்டேனே. அவள் மனம் அரற்றியது. அவர்கள் இருவரையும் பார்த்து அசால்ட்டாக கையை உதறியவர், நான் ஒன்றும் அபாண்டமா பழி போடல. அப்புறம் மீனாட்சி, நானும் ஒரு பொண்ணை வச்சிருக்கிறேன் தான். ஆனால் அவ ஒன்றும் கண்டவன் கூட சுத்திக்கிட்டு இல்ல. நான் ஆதாரத்துடன் தான் பேசுறேன். அந்த சதாசிவம் அவன் கண்ணால பார்த்திருக்கிறான். இப்பவே உன் பொண்ணை கூப்பிட்டு என்ன நடக்குதுன்னு கேளு, உண்மையை தெரிஞ்சுக்கலாம். ஏற்ற இறக்கங்களோடு ஆங்காரத்துடன் கூறி முடித்தார் கனகம். இப்படியும் சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அடுத்தவர் குடும்பத்தில் என்ன நடக்கும், எதை சொல்லி கலகத்தை ஏற்படுத்தலாம் என்று கண்கொத்தி பாம்பாய் கவனித்து கொண்டிருப்பர். அடுத்தவர்களின் மனதை குத்தி கிழிப்பதில் அப்படி என்னதான் குரூர திருப்தியோ தெரியவில்லை. கட்டுக்கடங்காமல் பெருகிய கோபத்தை தன் விழிகளை அழுந்த மூடி திறந்து கட்டுப்படுத்திய கிருஷ்ணன், நான் எதுக்கு அண்ணி என் பொண்ணுகிட்ட கேட்கணும்? அவ சென்னையில ஒரு பெரிய கம்பெனியில நல்ல வேலையில இருக்கிறா. அவளுடைய வேலையில அவ நாலு பேர் கூட பழக வேண்டியிருக்கும், வெளியில நாலு இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு கண்டபடி பேசினால் அது உங்க தப்பு தான். இதுக்கெல்லாம் என் பொண்ணு பதில் சொல்ல வேண்டியதில்லை. அப்புறம் என் பொண்ணு கண்டவங்க கூட சுத்தினாலும் அவளை கை நீட்டி ஏன்னு ஒரு வார்த்தை நான் கேட்க மாட்டேன். ஏன்னா என் பொண்ணு மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை அப்படிப்பட்டது. இவ்வளவு ஏன், நானே என் கண்ணால் அவளை வேறு ஒரு ஆணோட பார்த்தாலும் சந்தேகப்பட மாட்டேன். அந்த ஆணோட பழகிறதுக்கும் ஒரு தகுந்த காரணம் இருக்கும்னு நம்புவேன். அவள் மேல நான் அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கிறேன். அழுத்தம் திருத்தமாக கூறியவரிடம் அப்படி ஒரு உறுதி தெரிந்தது. கணவர் கொடுத்த பதிலடியில் மீனாட்சியின் மனம் சற்று அமைதியடைந்தது. எங்க வளர்ப்பு பொய்யா போகாதுக்கா. முதல்ல உங்க குடும்பத்தை பாருங்க. போன வாரம் கோவிலுக்கு போன போது பார்த்தேன், உங்க பொண்ணு ஒரு பையன் கூட உட்கார்ந்து குசு குசுன்னு பேசிட்டு இருந்தா. முதல்ல அதை போய் என்னன்னு பாருங்க. அவருக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற வேகத்தில் போன வாரத்திலிருந்து மனதில் மறைத்து வைத்திருந்த உண்மையை போட்டு உடைத்தார் மீனாட்சி. தன் மகளின் விஷயம் அவருக்கும் அரசல் புரசலாக காதில் விழுந்திருந்தது. எனவே மூக்கறுபட்டு அமர்ந்திருந்தார். சிலையாய் ஸ்தம்பித்திருந்த நித்திலா ஓவென்று கதறி அழ ஆரம்பித்தாள். தன் அழுகை சத்தம் வெளியே கேட்டுவிடுமோ என்ற பயத்தில் தன் வாயை பொத்தி கொண்டு குமுறினாள். அவள் தந்தை பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அவள் இதயத்தை சென்று பலமாக தாக்கியது. அதிலும் நம்பிக்கை என்ற வார்த்தை அவளை உயிரோடு கொன்று போட்டது. மனதில் இருந்து எழுந்த எதுவோ ஒன்றில் அவள் சிக்கி தவித்தாள். அந்த நிலையிலும் மனைவியை கண்டிப்புடன் பார்த்த கிருஷ்ணன், இன்னொரு பொண்ணை பத்தி தேவையில்லாம பேசாதே மீனாட்சி என்று அதட்டியவர் கனகத்திடம் திரும்பி, அண்ணி, நீங்க வயசுல பெரியவங்க, தயவு செய்து இப்படியெல்லாம் பேசாதீங்க. நித்திலா உங்களுக்கும் தானே மகள் முறை. நம்ம வீட்டு பொண்ணை பத்தி நாமளே கண்டபடி பேசலாமா? அவர் குரலில் சற்று வருத்தம் தெரிந்தது. என்னதான் இருந்தாலும் அண்ணி முறை, வயதில் பெரியவர்களின் முன் குரலை உயர்த்தி பேச நேர்ந்ததை அவர் விரும்பவில்லை. கிருஷ்ணன் சற்று அமைதியாக கூறவும் கனகமும் சற்று நைச்சியமாக பேச ஆரம்பித்தார். நம்ம வீட்டு பொண்ணுங்கிறதுனால தான் விஷயம் கேள்விப்பட்டதும் உன்கிட்ட சொல்ல ஓடி வந்தேன் தம்பி. உண்மையோ பொய்யோ நமக்கு எதுக்கு வம்பு? இனியும் அவளை சென்னைக்கு அனுப்பாம சட்டு புட்டுன்னு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ற வழியை பாரு. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏதோ நல்லவர் போல கூறிவிட்டு கிளம்பினார் கனகம். ஆமாமா, இந்த அம்மா எதுக்கு ஓடி வந்ததுன்னு நமக்கு தெரியாது. இவ சென்னைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து இதே கூத்துதான். அப்பப்ப வந்து எதையாவது கொளுத்தி போட்டுட்டு போறது. எரிச்சலுடன் மீனாட்சி முணுமுணுக்க, சரி சரி விடுடி, வாழ்க்கைன்னு இருந்தால் நாலு பிரச்சனையை பார்த்து தான் தீரணும். நீ இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத, அவ வருத்தப்படுவா என்று கூறி அந்த பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்தார் கிருஷ்ணன். அவர்கள் இருவரும் ஒரு துளி அளவு கூட நித்திலாவை சந்தேகப்படவில்லை. அவர்களால் சந்தேகப்படவும் முடியவில்லை. அவர்களை குற்றம் சொல்லியும் பிரயோஜனமில்லை. காதல் விளையாடும் விளையாட்டில் யாரை குற்றவாளியாக்குவது? தங்கள் மகளின் மனத்தில் காதல் தனது கள்ளத்தனத்தை புகுத்தியிருக்கிறது என்பதை அவர்கள் அறியாமல் விட்டது யாருடைய தவறும் அல்லவே. தரையில் அமர்ந்து மெத்தையில் தலை கவிழ்ந்திருந்த நித்திலாவின் விழிகள் சிவந்து போய் கிடந்தன. அழுது அழுது அவள் கண்களில் கண்ணீரே வற்றியிருந்தது. தன்னுடைய பெற்றவர்கள் தன்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையில் அவள் ஆடிப்போயிருந்தாள். அவர்களது நம்பிக்கையை கொன்ற குற்ற உணர்வு அவள் கழுத்தை வாள் கொண்டு அறுத்தது. ஐயோ அப்பா, உங்க நம்பிக்கையை நான் கொன்னுட்டேன். பெரியம்மா சொன்ன எல்லாமே உண்மைதான். உங்க நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணட்டும்பா? எனக்கு ஒரு வழியும் தெரியலையே. ஆதுவுடைய காதலை தூக்கி எறிஞ்சிட்டு உங்ககிட்ட வரட்டுமா, இல்லை உங்க நம்பிக்கையை கொன்னுட்டு அவர்கிட்ட போகட்டுமா? எனக்கு ஒன்றும் தெரியலையே. காட்டில் தொலைந்த குழந்தையாய் புலம்பிக் கொண்டிருந்தாள் நித்திலா. ஒரு பக்கம் ஆதித்யனின் காதல் விஸ்வரூபம் எடுத்து அவளை அழைக்க, இன்னொரு பக்கமோ அவள் அப்பாவினுடைய நம்பிக்கை பெரிதாய் உருவெடுத்து அவளை நோக்கி அமைதியான பார்வையை வீசி வைத்தது. இவ்வளவு நாட்கள் மறைந்து கிடந்த பெற்றவர்களின் நம்பிக்கைக்கும் ஆதித்யனின் காதலுக்கும் இடையேயான போராட்டம் மீண்டும் அவள் மனதில் உதயமானது. அவள் மீண்டும் இரு மனங்களுக்கும் இடையில் சிக்கி தவிக்க ஆரம்பித்தாள். இல்ல, ஆசை ஆசையா என்னை பெத்து இவ்வளவு வருஷம் கண்ணுக்கு கண்ணா வளர்த்த என் அம்மா அப்பாவினுடைய நம்பிக்கைக்கும் பாசத்துக்கும் துரோகம் பண்ண மாட்டேன். இந்த குற்ற உணர்வோட என்னால் ஆது கூட வாழ முடியாது. வேண்டாம், என்ன ஒரு வருட காதல் தானே. இதை நினைக்கும் போதே ஆதித்யனின் காதல் மனம் விழித்து கொண்டு, வெறும் ஒரு வருட காதல்தான் என்று நீ நினைக்கிறாயா? இந்த ஒரு வருட காதலிலேயே நீ ஏழேழு ஜென்மங்களுக்குமான காதலை அவன் மேல் வைத்திருக்கிறாய், அது தெரியும் தானே என்று கேள்வி கேட்டது.
அந்த காதல், அந்த காதல் மட்டும் போதும். இந்த ஜென்மத்துக்கான வாழ்க்கையை நான் வாழ்ந்து விடுவேன். எனக்கு அந்த காதல் மட்டும் போதும். அந்த காதலுக்கு உரியவன் வேண்டாம். மனம் கதறி துடித்து ஓலமிட்டது. ஒரு முறை உங்க அம்மா அப்பா கிட்ட நீ காதலிக்கிற விஷயத்தை சொல்லிப்பாரு, அப்புறம் முடிவெடுக்கலாம். காதல் மனம் எடுத்துரைக்க அவளெங்கே அதையெல்லாம் கவனிக்கும் மனநிலையில் இருந்தாள். அவள்தான் பெற்றவர்களின் நம்பிக்கையில் மூழ்கி காதலை தொலைத்து கொண்டிருந்தாளே. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நான் என் அம்மா அப்பா கிட்ட பேசட்டும்? நான் காதலிக்கிறேன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அவங்க மனசை விட்டுருவாங்க. வேண்டாம், இது வேண்டாம். என்னுடைய விதி இதுதான்னு நான் நினைச்சுக்கிறேன். பைத்தியம் பிடித்தவள் போல் புலம்பியவள் காதலுக்காக போராடாமல் விதியின் மேல் பழியை தூக்கி போட்டாள். என்ன நடந்தாலும் சரி, காதலிப்பவர்கள் காதலுக்காக போராட வேண்டும். பெற்றவர்களையும் காயப்படுத்தாமல் காதலையும் தூக்கி எறியாமல் போராட கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்திற்கு பயந்து விதியின் பின்னால் ஒளிந்து கொள்பவர்கள் கோழைகள். இந்த போராட்டத்தை கற்றுக்கொள்ளாமல் காதலிக்க கூடாது. ஆதித்யனின் காதல் இல்லாமல் அவளால் மட்டும் வாழ்ந்துவிட முடியுமா என்ன? இல்லை, காதல்தான் அதற்கு அனுமதித்து விடுமா? அவளுடைய இதய துடிப்பே ஆதித்யன்தான். அவன் இல்லையென்றால் அந்த துடிப்பும் நின்றுவிடும் என்பதை உணர்ச்சிகளின் பிடியில் சிக்கிக் கொண்டிருந்த நித்திலா உணரவில்லை. தன்னவனுடைய காதலின் ஆழம் தெரியாமல் அவள் முடிவெடுத்து விட்டாள். அந்த முடிவை அவன் அறிய வரும்போது அவன் காதல் தீவிரவாதியாக அவதாரம் எடுப்பான். பித்து பிடித்தவள் போல் அவர்கள் வீட்டு ஹால் சோபாவில் அமர்ந்திருந்தாள் நித்திலா. அவள் விழிகளில் அணை கட்டியிருந்த கண்ணீர் எப்பொழுது வேண்டுமானாலும் விழுந்து விடுவேன் என்று அவளை பயமுறுத்தி கொண்டிருந்தது. நித்திமா, குட் மார்னிங்டா. மணி ஏழுதான் ஆகுது, அதுக்குள்ளே எழுந்துட்டியா? அப்பொழுதுதான் எழுந்து வந்த கிருஷ்ணன் விசாரித்தார். ம், ஆமாப்பா. கலங்கி சிவந்திருந்த விழிகளை அவருக்கு காட்டாமல் இருக்கும் பொருட்டு தலையை திருப்பியபடி பதிலளித்தாள். மீனு, புள்ளை எழுந்திருச்சிட்டா பாரு, காஃபி கொண்டு வா. சமையல் அறையை நோக்கி அவர் குரல் கொடுக்கும் போதே கையில் பால் டம்ளரோடு அங்கு விஜயமானார் மீனாட்சி. நேத்து மதியம் சாப்பிட்டதுதான், நைட்டும் எதுவும் சாப்பிடாம படுத்துட்ட. வெறும் வயிற்றுல காஃபி குடிக்கக்கூடாது, இந்தா பால் குடி என்றபடி அவள் கையில் பால் டம்ளரை திணித்தார். தேங்க்ஸ்மா. சுரத்தே இல்லாமல் அதை வாங்கி பருகிய மகளை பெற்றவர்கள் ஆராய்ச்சி விழிகளோடு நோக்கினர். இருவரின் விழிகளிலும் என்னாச்சு இவளுக்கு என்ற கேள்விதான் தொக்கி நின்றது. நித்திக்கண்ணா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? முகமெல்லாம் வேற வீங்கி போய் கிடக்கு. மகளின் மௌனத்தை தாங்க முடியாமல் கிருஷ்ணன் வினவ, ஒன்னுமில்லைப்பா என்றவள் பாதி குடிக்கப்படாமல் இருந்த பால் டம்ளரை டீப்பாயின் மீது வைத்தாள். அவர் மகளையே கவனித்து கொண்டிருக்க அவள் தனக்குள் உழன்று கொண்டிருந்தாள். நித்தி, நேத்து பெரியம்மா பேசிட்டு போன விஷயத்தை கேட்டியா? அமைதியான குரலில் கிருஷ்ணன் கேட்க அவளோ ஆமாம் என்று தலையாட்டினாள்.
அவள் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வழிந்து அவள் கையில் பட்டு தெறித்தது. ஒரு பொறிமூச்சை வெளியிட்டவர் அவள் அருகில் அமர்ந்து ஆதரவாக அவள் தோளைச் சுற்றி அணைத்தபடி, கண்ணா, இதுக்கெல்லாம் வருத்தப்படலாமா? அவர் பேசியதெல்லாம் ஒரு பேச்சுன்னு நீ கேட்டுட்டு அழுதுகிட்டு இருக்க. இந்த அப்பா உன் மேல முழுமையான நம்பிக்கை வச்சிருக்கிறேன். யாரு என்ன பேசினால் என்ன, உனக்கு பின்னாடி நான் இருக்கிறேன். பேசுறவங்களுக்கு என்ன, பேசிட்டு தான் இருப்பாங்க. வாழ்க்கையில சில சமயங்கள்ல சில பிரச்சனைகளை கடந்துதான் ஆகணும். அவள் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை துடைத்து விட்டபடி அமைதியான குரலில் கூறினார். என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியாதாடா? யாரோ என்னமோ பேசிட்டு போகட்டும். இந்த அப்பா உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் குறையாது, சரியா? கலைந்திருந்த தலைமுடியை ஒதுக்கிவிட்டபடி கூறியவரின் தோளில் சாய்ந்து கதற ஆரம்பித்தாள் நித்திலா. அழுகைக்கு இடையில் சாரி பா சாரி என்ற வார்த்தைகள்தான் வந்து விழுந்தன. மகள் எதற்காக மன்னிப்பு கேட்கிறாள் என்பதை அந்த பெரியவர்கள் யோசித்திருக்கலாம். யோசிக்காமல் விட்டதுதான் காதலின் விளையாட்டு. நித்திமா என்ற தந்தையின் குரலோ அழாதேடா என்ற தாயின் அக்கறையோ எதுவுமே அவள் காதில் விழவில்லை. ஒரு மூச்சு அழுது தீர்த்தவள் அவர் தோளிலிருந்து எழும்போது ஒரு தீர்க்கமான முடிவோடு எழுந்தாள். பதினோரு மணிக்கு ஆதித்யன் வந்து அழைத்துச் செல்வான் என்ற எண்ணம் பிறக்க இருவரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்புவதற்காக அறைக்குள் நுழைந்தவளின் மனதில் இன்றோடு அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அசைக்க முடியாத எண்ணம் வேரூன்றியிருந்தது. பாவம், அவளுக்கு தெரியவில்லை. அந்த முற்றுப்புள்ளிக்கு அருகில் இன்னொரு புள்ளியை வைத்து ஆதித்யன் அதை தொடர் கதையாக்கப் போகிறான் என்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. ஆதித்யன் வைக்கும் புள்ளிக்கு அருகில் இன்னொரு புள்ளியை வைத்து காதல் அந்த தொடர்கதையை அழகிய பெரும் காவியமாக்கப் போகிறது என்பதை அவ்விருவருமே அறிந்திருக்கவில்லை. அகம் தொட வருவான். அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு. ஆதித்யனின் காரில் அமர்ந்திருந்த நித்திலாவின் மனம் முழுக்க ரணம் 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 மட்டுமே. பெற்றவர்களின் பாசத்தில் மூழ்கி முடிவெடுத்து விட்டாளே தவிர தன்னவனின் முகம் பார்த்து நீ வேண்டாம், உன் காதல் வேண்டாம் என்று அவளால் மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அவள் உயிரில் கலந்தவன் அல்லவா அவன்? அவள் இதய துடிப்பில் உறைந்திருப்பவன் அல்லவா அவன்? மனதிற்குள் மலர்ந்து மனம் பரப்பி கொண்டிருக்கும் காதலை கசக்கி எறிவது ஒன்றும் அவ்வளவு சுலபமான காரியம் அல்லவே. காரில் ஏறியதிலிருந்து அவள் முகத்தை பார்த்து கொண்டுதான் இருந்தான் ஆதித்யன். அவள் மனதிற்குள் ஏதோ போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்தாலும் அவன் வாயை திறந்து எதையும் கேட்கவில்லை. அவளே கூறட்டும் என்று அமைதி காத்தான். பிரம்மை பிடித்தவள் போல் சாலையையே வெறித்து கொண்டு அமர்ந்திருந்தாள் நித்திலா. விழிகளில் இருந்த கண்ணீரை இமை சிமிட்டி அடக்கினாள். பயணம் நீண்டு கொண்டிருந்ததை தவிர அவள் வாயை திறந்த பாடாக இல்லை. போக்குவரத்து நெரிசல்கள் அடங்கி கார் ஆரவாரமற்ற நெடுஞ்சாலையில் விரைந்து கொண்டிருந்தது. ஒரு பெருமூச்செடுத்து தன்னை சமன்படுத்தி கொண்டவள் ஒரு முடிவோடு நிமிர்ந்து அவனை பார்த்தாள்.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ஆ ஆது என்று அவனை அழைக்க வந்தவள் முயன்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு மொட்டையாக கூறினாள். ஒன்றும் பேசாமல் சாலையோரமாக இருந்த மரத்தடியில் காரை நிறுத்தியவன் அவள் புறமாக திரும்பி அமர்ந்தபடி ம் சொல்லு என்று வினவினான். அ அது வந்து தன் கையில் அகப்பட்ட துப்பட்டாவின் நுனியை பிடித்து திருகியபடி மென்று விழுங்கிக் கொண்டிருந்தாள் அவள். அவளது வலது கையை பற்றி தன் இரு கைகளுக்கும் இடையில் வைத்து பொத்தி கொண்டவன், என்ன தயக்கம் பேபி, எதுவா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் சொல்லு. காதலுடன் வினவியனை வினவியவனை ஏறிட்டு பார்க்க முடியாமல் தன் விழிகளை தாழ்த்தி கொண்டவள் அவன் பிடியிலிருந்த தனது கரத்தை மெதுவாக விலக்கி கொண்டாள். அவன் முகத்தை சந்திக்காமல் வேறு எங்கோ தன் பார்வையை செலுத்தியவள், எல்லாத்தையும் இன்றோடு முடிச்சுக்கலாம். அவ்வளவுதான். அவள் கூறி முடித்த அடுத்த நொடி அவன் கரம் இடியாய் அவள் கன்னத்தில் இறங்கியது. அவன் அடித்த அடியில் அவள் விழிகளிலிருந்து கரகரவென்று கண்ணீர் வழிந்தது. கன்னம் தீயாய் எரிய அவளது வலது கை அவளையும் அறியாமல் உயர்ந்து சென்று அவள் கன்னத்தை பற்றி கொண்டது. ஆக்ரோஷத்தின் மொத்த உருவமாய் ரௌத்திரத்துடன் அவளை முறைத்து கொண்டு அமர்ந்திருந்தான் ஆதித்யன். அவன் கழுத்து நரம்புகள் புடைத்த விதத்திலிருந்தும் கைமுஷ்டி இறுகியதிலிருந்தும் அவனது கோபத்தை நன்கு புரிந்து கொள்ள முடிந்தது. என்னடி சொன்ன? அவனுடைய உருமலில் மேனி நடுங்க அவள் கார்க்கதவோடு சென்று ஒன்றிக் கொண்டாள். விழிகளில் கண்ணீரோடு கன்னத்தை ஒரு கையால் தாங்கியபடி அதிர்ச்சியுடன் தன்னை நோக்கியவளைக் கண்டு அவன் சிறிதும் இளகவில்லை. என்ன சொன்னேன்னு கேட்டேன். அவன் கத்திய கத்தலில் உடல் தூக்கி வாரி போட நிமிர்ந்தவள் ஒருவாறாக தைரியத்தை திரட்டி கொண்டு இ இத்தோட எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் திக்கி திணறி கூறி முடித்தவள் அவனிடமிருந்து மீண்டும் ஒரு அறையை வாங்கி கட்டிக்கொண்டாள். அவனுடைய இரும்பு கரம் அவளுடைய மென்மையான கன்னங்களை முரட்டுத்தனமாக பதம் பார்த்ததில் அவளுக்கு இருட்டி கொண்டு வந்தது. கண்களில் பூச்சி பறக்க எதிரில் அமர்ந்திருந்தவனின் உருவம் மங்கலாக தெரிய ஆரம்பிக்க தாள முடியாமல் கார் சீட்டில் சாய்ந்து கொண்டாள். அவளது நிலையை உணர்ந்தவனாய் காரிலிருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து அவள் மடியில் விட்டெறிந்தவன், குடி என்றான் உருமலாக. அவனுடைய அரட்டலில் அவசர அவசரமாக பாட்டிலை எடுத்து தன் வாயில் சரித்து கொண்டாள். அதன் பிறகுதான் கொஞ்சம் தெளிவே வந்தது. கோபப்படத்தான் செய்வார், ஆத்திரப்பட்டு அடிக்கத்தான் செய்வார். இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, என் முடிவை தெளிவா இவர்கிட்ட சொல்லாம விடப்போவதில்லை. மனதிற்குள் உருப்போட்டு கொண்டவள் ஒரு முடிவோடு நிமிர்ந்தாள். அவளுடைய நிமிர்வில் அவன் புருவம் சுருங்கியது. கண்கள் இடுங்க அவளை வெறித்தவன், சோ ஒரு முடிவோடு தான் வந்திருக்க, அப்படித்தானே? அவன் பார்வை அவளை குத்தி கிழித்தது. அவனது பார்வையில் வெலவெலத்த மனதை வெகு சிரமப்பட்டு தைரியப்படுத்தியவள், ஆமாம் என்றாள் அழுத்தமாக. என்ன முடிவு? அவன் பார்வை அவள் கண்களை விட்டு இம்மியளவும் அகலவில்லை.
நாம நாம பிரிஞ்சிடலாம். இதை கூறும்போதே கூர்மையான கத்தியை வைத்து தன் இதயத்தை யாரோ குத்தி கிழித்து ரணமாக்கும் வலியை அனுபவித்தாள் நித்திலா. வந்த ஆத்திரத்தில் அவளை அறைவதற்காக கையை ஓங்கியவன் அவளது கன்னத்தில் செக்கச் செவேலென்று பதிந்திருந்த தனது விரல் தடத்தை பார்த்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். இன்னும் ஒரு அடி அடிச்சாலும் தாங்க மாட்டாள். அவ்வளவு கோபத்திலும் காதல் மனம் அவளுக்காய் பரிதாபப்பட இயலாமையில் சே என்று கத்தியபடி ஸ்டியரிங்கை ஓங்கி குத்தினான். இரு கைகளாலும் ஸ்டியரிங்கை இறுக பற்றியபடி அவன் கோபத்தை கட்டுப்படுத்த போராடி கொண்டிருக்க அவளோ மேலும் பேச ஆரம்பித்தாள். போதும், நம்மளுடைய காதல் உறவு எல்லாமே போதும். எல்லாத்துக்கும் இன்றோடு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். மேலும் என்ன கூறியிருப்பாளோ? அதற்குள் கோபத்தை கட்டுப்படுத்த போராடி கொண்டிருந்தவனின் பார்வையில் அவளது மொபைல் வந்து விழ ஆங்காரமாய் அதை எடுத்து சாலையில் தூக்கி எறிந்தான் ஆதித்யன். அவள் மீது காட்ட முடியாத கோபத்தை அவளது மொபைலின் மீது அவன் காட்டியிருக்க அதை தாங்க முடியாமல் அந்த மொபைல் சுக்கு நூறாய் உடைந்து போனது. எப்படிடி, எப்படி உன்னால இந்த வார்த்தையை சொல்ல முடிஞ்சுது? உன் மனசு உறுத்தலையா? உன் மனசுல இருக்கிற என் மீதான காதல் உன்னை கேள்வி கேட்கலையா? வலியுடன் வினவினான் அவன். ச்சே, நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லடி. இவ்வளவு நாள் என்னை காதலிச்சியே, அந்த காதல் பொய்யா? எப்படி ஒரு நிமிஷத்துல நான் வேண்டாம், என்னுடைய காதல் வேண்டாம்னு உன்னால முடிவெடுக்க முடிஞ்சுது? கோபம் இருந்த இடத்தை காதலின் ரணம் ஆக்கிரமித்து கொள்ள அவனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் வலியில் தோய்ந்து வந்தது. அவன் குரலில் இருந்த வலி, அவன் கண்களில் தெரிந்த ரணம் நித்திலாவின் காதல் இதயத்தை சுக்குநூறாய் உடைத்து போட்டது. தன்னவனை பார்க்க முடியாமல் விழிகளை அழுந்த மூடிக்கொண்டவளின் கண்ணோரங்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. என்னை மன்னிச்சிடுங்க ஆது, எனக்கு வேற வழி தெரியல. என் அம்மா அப்பாவை என்னால் உயிரோட சாகடிக்க முடியாது. மனதிற்குள் மருகியவள் தன்னவனை உயிரோடு கொல்ல விழைந்தாள். ஒரு பெருமூச்சோடு விழிகளை திறந்தவள், என் அப்பாவுடைய நம்பிக்கையை என்னால் கொல்ல முடியாது. வேண்டாம் ப்ளீஸ், என்னை புரிஞ்சுக்கோங்க. அவங்க அவங்க ரெண்டு பேரும் என் மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க தெரியுமா? என் பெரியம்மா வந்து என்னை பற்றி தப்பு தப்பாய் சொல்லியும் கூட என் அம்மா அப்பா அவங்களை நம்பலை. அன்று வீட்டில் நடந்த அனைத்தையும் கூறியவள், என் பொண்ணு மேலே எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குன்னு ஆணித்தனமாக சொன்னார். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்கு என்னால் துரோகம் பண்ண முடியாது. அதுக்குத்தான் சொல்றேன், நாம விலகிக்கலாம். மனம் வலிக்க வலிக்க அந்த வார்த்தைகளை கூறினாள் நித்திலா. அவளை அடிபட்ட பார்வை பார்த்தவன், என் அப்பாவுடைய நம்பிக்கை என் அப்பாவுடைய நம்பிக்கை அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றியேடி, அப்போ என்னுடைய காதல், என்னுடைய காதலை எங்க குப்பையில தூக்கி போட போறியா? நம்மளுடைய காதல் டி, நம்மளுடைய காதல், அதை எப்படி அனாதை மாதிரி தூக்கி போட உனக்கு மனசு வந்தது? என்னால முடியலையேடி, நான் உன்னை காதலிக்கிறேன். காதல் காதல்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் தெரியுமாடி உனக்கு? உனக்கெங்கே தெரிய போகுது? தெரிஞ்சிருந்தா இப்படி என் காதலை அவமதிச்சிருக்க மாட்டேன். அவன் முகத்தில் இதுவரை அவள் பார்த்திராத உணர்ச்சிகள் வந்து போயின.
இதழ்களை அழுந்த கடித்து தன் மனதின் ரணத்தை மறைத்தவள், இளகிடாதே நித்தி, இந்த யுத்தத்துல நீ உன் பெத்தவங்க பக்கம் நிற்கிற, அவங்களுக்காக நீ போராடித்தான் ஆகணும். மனதிற்குள் உரு போட்டு கொண்டவள் ஒன்றை மறந்துவிட்டாள். பெற்றவர்களுக்காக, அவர்களது நம்பிக்கைக்காக தன்னுடைய உயிர்காதலை துடிக்க துடிக்க கொல்லப் போகிறாள் என்பதை மறந்துவிட்டாள். வாழ்க்கையில் இரண்டையும் சரிசமமாக ஏற்று நடந்து பழக வேண்டும் என்பதை அந்த பேதைக்கு யார் சொல்லி புரிய வைப்பது? இருபத்தி இரண்டு வருஷ சொந்தத்துக்காக ஒரு வருட பந்தத்தை விடுறது தப்பு இல்லை. என் அப்பா கண்களில் தெரிஞ்ச நம்பிக்கையை என்னால் சிதைக்க முடியாது. இதழ்கள்தான் கூறியதை தவிர அவளது விழிகள் அருவியாய் மாறி கண்ணீரை பொழிந்தன. அவளுடைய உயிர்காதல் அவளுடைய இருதயத்தில் அமர்ந்து கதறி ஓலமிட்டு கொண்டிருந்தது. ஒரு வருட காதலா? கோபத்துடன் உதடுகளை மடித்து இகழ்ச்சியாக ஒரு சிரிப்பை உதிர்த்தவன், வெறும் ஒரு வருட காதல். என்னுடைய காதல் உனக்கு வெறும் ஒரு வருட காதலா? இருந்துட்டு போகட்டும். என்னுடைய இந்த வெறும் ஒரு வருட காதலுடைய ஆழத்தையும் தீவிரத்தையும் நான் உனக்கு காட்டுறேன். அழுத்தமாக உரைத்தவன் வேகமாக காரை கிளப்பினான். அவனுடைய அழுத்தமான வார்த்தைகளும் அவனுடைய தீவிரமான பார்வையும் அவளது முதுகுத்தண்டை ஜில்லிடச் வைத்தன. காதலுடைய ஆழத்தை எனக்கு காற்றாரா? இதுக்கு என்ன அர்த்தம்? யோசித்தவளுக்கு சத்தியமாய் விடை பிடிபடவில்லை.